அப்படி அழுகுரல் ஓசை அம்மா பார்வதி காதில் கேட்கிறது.
உடனே ஓடி வருகின்றார்கள் பார்வதி அம்மன்.
ஓடி வந்து சுடலையை தூக்கி அப்படி பக்கத்துல கொண்டு வரலான்னு பார்க்கும்போது அம்மா பக்கத்துல போக முடியாத ஒரு வாடை, பெண்ண வாடை வீசுது.
சரி. அம்மா சரி.
ஆஹா, இவன் மேல இந்த வாடை எப்படி வந்தது?
உடனே சிவபெருமானிடத்தில் ஓடோடி வருகின்றார் பார்வதி.
இறைவா,
என்னடி?
சுவாமி.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
சுவாமி, மைந்தனாகி சுடலையை தொட்டிலே கிடத்திட்டு வந்தேன். போன்னு சொன்னா அப்படிலாம் போக முடியாது.
மரியாதையா வாங்கின வரத்தை வாங்கிட்டு கிளம்பி.
அப்பா, எனக்கு வரங்களை தாங்க, நான் புறப்படுறேன்.
என்ன வர வேண்டுமாடா உனக்கு?
நான் பூலகம் செல்ல வேணுமானால் அப்பா, கொல்ல வரம் வெல்ல வரம், கொடுக்க வரோம், அழிக்க வரோம், பெற பரவி கொல்ல வரோம்,
ஆமா. வெல்ல வருவோம், அழிக்க வரோம், கொல்ல வரோம்,
பெத்து மலடாக்க வரோம்,
ஆக்க வரோம்.
நாலு மாதே சூலிகளை
நாலு மாத சூழிகளை
நகத்தாலே கிள்ள வரோம்,
நாலு மாத சூழிகளை
நாலு மாதே சூலிகள்
நாகத்தாலே கிள்ள வரோம்.
ஐந்து மாத சூலிகளை
சூழிகளை
அம்மா ஆனை போட வரோம்,
போட வரோம்.
எட்டு மாத சூலிகளை
சூழிகளை
இல்லாமல் ஆக்க வரோம்,
ஆக்க வரோம்.
10 மாதே சூலிகளை
10 மாத சூழிகளை
பால்வடியே கொல்ல வரோம்,
10 மாத சூழிகளை
10 மாதே சூலிகள்
பால்வடியே கொல்ல வரோம்.
அப்பா, கொல்ல வர வேண்டும், வெல்ல வர வேண்டும் அப்பா.
கொடுக்க வர வேண்டும், அதை அழிக்க வர வேண்டும் அப்பா.
பெறபரவை கொல்ல வரம், எத்து மலடாக்க வரம் அப்பா.
ஈனாத மலடிகளை கண்டால் இணை இணையாக கொல்ல வர வேண்டும்.
4 மாத சூலிகளை கண்டால் 5 மாத சூலிகளை கண்டால் 8 மாத சூலிகளை கண்டால் 10 மாத சூலிகளை கண்டால் இந்த வரம் மட்டுமல்ல, இன்னும் எனக்கு எத்தனை வரங்கள் வேணும் தெரியுமா?
நகத்தாலை கிள்ள வர வேண்டும். அம்மானை போல வர வேண்டும். இல்லாமல் ஆக்க வர வேண்டும். பால்வடியை கொல்ல வர வேண்டும். என்ன வர வேணும்டா உனக்கு?
ஆனை பந்தம் கொடுத்த வரம் கொடுத்த மலக்கு தடி எடுக்க வரம்,
கொடுத்த வரம் வரம் எடுக்க வரம் வரம் கொடுத்த வரம்
குதிரை பந்தம் கொடுத்த வரம் குலுக்கு தடி எடுக்க வரம்,
எடுக்க வரம் எம்ம அலற வரம்
ஆனை போலி
அலற வரும்,
அப்படி அலற வரம்
அலற வரும்.
அங்கோ எங்கோ
நான் ஓட வரும்.
போடு போடு.
ஆனை போலே அலறவ
அலற வரும்.
ஓடி அலற வரும்.
அலற வரும்.
அங்கோ இங்கோ வாடவர்
ஓட வரும்.
பூனை போலே பதுங்க வரும்.
வரும் பதுங்க வரும்.
புலி பாய்ச்சல் வாய வரும்.
வாயே வரும்.
கொடி மரத்து மூடதிலே
எம்மூடதிலே
குணமுடனே இருக்க வரும்.
இருக்க வரும். அந்த வேலனிடம்,
செந்தூர்பதி
வேலனிடோ
அந்த வேலனிடம்
வேலனிடோ
சிறப்பாய் பூஜை வாங்க வரும்.
வாங்க வரும்.
போடு போடு.
செந்தூர்பதி வேலனிடோ
இந்த வேலனிடம்
சிறப்பாய் பூஜை வாங்க.
வாங்க வரும்.
அப்பா, ஆனை பந்தம் கொடுத்து அதுக்கு தடியெடுத்து ஆட வேண்டி வர வேண்டும் அப்பா.
ஆ, குதிரை பந்தம் குலுத்தி குலுக்கி ஆட வர வேண்டும் அப்பா.
ஆனை போல் அலற வரம், அங்கும் இங்கும் ஓட வரம்.
பூனை போல் வதங்க வரும், புலிப்பாய்ச்சல் பாய வர வேண்டும்.
எந்த எந்த கொடிமரத்தை கண்டாலும் இந்த சுடலை மாடன் அதிலே அமர்ந்து திருக்கொடி வாழ் மாடன் என்றும், தேரை கண்டால் தேரிலே அமர்ந்து தேரணி மாடன் என்றும் பேர் வாங்க வர வேண்டும்.
ஆ, அப்படியே தந்தேன் மகனே. வாரு, உனக்கு மீண்டும் என்ன என்ன வேணுமோ எல்லாம் கேட்டு வாங்கிக்க.
ஆ.
அப்பா, மேலும் இந்த கைலாச மலைவிட்டு நான் பூலகம் செல்ல வேண்டுமானால்
ஆ
சரி,
தன்னந்தனிமையாக போக முடியாது. ஒத்த வழி நல்லா இருக்காது.
செத்த வழி கஞ்சி ஊத்த ஆளுனாலும் கச்சை கட்டுறதுக்கு நாலு பேர் வரணும்.
எனக்கு தம்பிமார்கள் வேண்டும், தாய்மார்கள் வேண்டும்.
பார்வதி, நம்ம பையன் தம்பி கேட்கறானா என்ன சொல்றா? நான் ரெடி பண்ணிடுறேன் அப்பா. தேவாதி தேவக்களே, மகன் மாயாண்டி சிவசுடலை தம்பிமார்கள் கேட்கின்றான்.
ஆ, என்னய்யா? சரி.
தம்பிமார்களை பிறவி செய்யுங்களப்பா.
உடனே மாடன்மாரை பிறவி செய்து கொடுங்கள் என்று சொன்னவுடனே தேவாதி தேவாட்கள் சொல்லுகின்றார்கள், எங்களாலே மாடன்மாரை
ஆமா, வார்த்தை சொன்னார். எங்களாலே வாழமாறே
மாடன் மாறே
பிறவி செய்ய முடியாதே,
ஐயா முடியாது,
பிறவி செய்ய
செய்ய முடியாது.
கூடுகும் வாழ்மலையோ
வாழ்மலையில் ஐயா வாழ்மலையில்
கூடை கொம்பை
வாழ்மலையில்
குருசாமி இருக்குகிறார்.
இருக்குகின்றார், இருக்குகின்றார்.
ஒரு சாமி
இருக்குகிறார்.
கக்காட்சி வாழ்மலையில், கக்காட்சி வாழ்மலையில் கல்புடைக்குள் சிம்மாசனம்.
மலையில் மலையில் மாதனோ
காக்காட்சி வாழ்மலையில் காக்காட்சி வாழ்மலையில் கல்புடவு சிம்மாசனம்
மலையில் வாழ்மலையில் சிம்மாசனம்.
ஐயா, மாடன் மாறை பிறவி செய்யணும் எங்களால முடியாது.
ஆ. ம்.
கூடுகம்மன் வாழ்மலையில் குருசாமி இருக்கிறார்.
சரி.
அவர் வந்தால்தான் மாடன்மாரை பிறவி செய்ய முடியும்.
உடனே சரி என்று குருசாமி மேலதாளத்தோடு அழைக்க வேண்டும் என்று வந்து
அழைத்து வந்து சிவபெருமான் முன்பிலே வந்தவுடனே பார்த்தார் சிவபெருமான்.
அம்மா.
அதாவது உடனடியாக வேள்விக்குழி வெட்டி அதிலே 21 மாடனை பிறவி செய்யணும் சுடலையோடு சேர்த்து.
ஆ.
சரியா?
ஏன்னா இதுல பிறக்கக்கூடிய மாடன் அத்தனை பேருக்கும் தனித்தனி பிறவி இருக்குது.
ஆமா.
தனித்தனியா பிறந்தால் அண்ணன் தம்பியாக ஒற்றுமையா வர முடியாது.
அதனாலதான் அந்த வேல்வைகளை மொத்தமா எல்லாத்தையும் அள்ளி போட்டு மறுபடியும் பறக்க வைக்கிறாங்க.
அப்படி என்று அழகா
ஆ. நான்
சடக்கு சடக்குன்னு சத்தம் கேட்கல.
அப்போது என்ன ஆகுது பாருங்கள்.
ஆ.
அழகாகவே குருதவசியானவர் என்ன செய்கின்றார்?
செய்கின்றார்கள்.
வண்ணமாக அரணார் சொன்னபடி
சொன்னபடி
வண்ணமாக அரணார் சொன்னபடி
அண்ணனார் சொன்னபடி
வளமையாய் ஒரு வேள்வி நடத்தினார்.
வெல்வி நடத்தினார்.
பழமையாய் ஒரு வேல்வை
வேள்வி நடத்தினார்.
முன்னடத்தின வேள்வி குழிக்குள்ளே
வேள்வி கொலிக்குள்ளே
வேள்வி குழிக்குள்ளே
முன்னடத்தின வேல்வை கோழிக்குள்ளே
முழுதும் செய்வார்கள் கூடி வளர்க்கவே.
வளர்ப்பார்.
முழுதந்தைவார்கள்
கூடி வளர்ப்பாரா.
கூடி வளர்க்கவே
முப்பரி பச்சரி பொங்க பானையும்
பொங்க வானையும்
முப்பரி பச்சரி
உங்க பானையும்
இப்பொங்க வானையும் இப்படப்பிட்டு
பொக்குலையும் இளநீர் படப்பிட்டு
பூக்கொடையும் இள
இளநீர் படப்பிட்டு
நால்வரிதயமாக படப்பிட்டு
அடப்பிட்டு
மாக
கால்வரிதயமாக
ஆகப்படப்பிட்டு
படப்பிட்டு
தானே வேள்வி தவசி வளர்ப்பாரா.
வளர்ப்பார்.
தானே வேல்வை தவ
வளர்ப்பாரா.
வளர்த்த வேள்வி எங்கும் பெருகிட
எங்கும் பெருகிட
வளர்த்த வேல்வை அது
எங்கும் பெருகிட
எங்கும் பெருகிட
வானமட்டம் வளர்ந்திடும் தீயது
எது
ஆனமட்டோர்
வளர்ந்திடும் தீயது
வந்திடும் தீயது எங்கே மேலங்கிட
தலதலன இலங்கை மெனுங்கிட
தளதளன்னு
இலங்கை மினுங்கிட
எங்கே
சடையாமல் சிவன் வந்து சேவிக்க
வந்து சேவிக்க
தடையாமல் சிவன்
சிவன் வந்து சேவிக்க
வந்து சேவிக்க
சேவித்த ஒரு வானது தன்னிலே
ஆனது தண்ணீர்
சேவித்த ஒருவான்
வானது தன்னிலே
ஆனது தண்ணீர்
திருமடந்தை ஒரு வந்து தோன்றுதா.
உவதே தோன்றுமா
ஒரு மடந்தை ஒரு
ஒரே வந்து தோன்றுதா.
வந்து தோன்றுமா
நெத்தி சுட்டி திருவம் பிறையுடா
வம்பிரையுமா
நெத்தி சுட்டி திரு
திருவம்பிரையோட
வம்பிரையுமா
நீண்ட கொண்டை கருமேகம் போலவே
மேகம் போலவே
நீண்ட கொண்டைகள்
கருமேகம் போலவே
மேகம்
கார சுட்டியு ஏக வடமுமாய்
வடமுமா
ஆற சுட்டியும்
ஏகவடமுமா
கையில் நல்ல கபாலமோ சூலமோ
கையில் நல்ல கபா
கபால முசோலமா.
சோலம்
தாயார் பிரம்ம சக்தி அம்மை வந்து
அம்மை வந்து பிறந்தாலே.
ஏ
அதாவது வண்ணமாய் அரணார் சொன்னபடி வளமையாய் ஒரு வேள்வி நடத்தினார்.
ம். வா.
முன் நடத்தின வேள்வி குழிக்குள்ளே முழுதும் சிவபெருமான் வந்து சேவிக்கவே
பொடி எங்க இருக்கு?
ஐயா, வேள்வி.
குருதவசியானவர் வேள்வி வளர்க்க.
ஆமா.
அங்கே என்ன ஆகுது பாருங்கள்.
என்ன ஆகின்றது?
தல தலன்ன இலங்கி மினுங்கிட.
சடையாமல் சிவபெருமான் வந்து சேவிக்க.
சேவித்த உருவானது தன்னிலே.
திருமடந்தை உரு வந்து தோன்றுகின்றது.
நெத்தி சுட்டி திருவம் பிறை நீண்ட கொண்டை கருமேகம் போலவே.
காரை சுட்டி ஏகவடமுமா கையில் நல்ல கபாலம் சூலம் ஏந்திய வண்ணமுமாக.
முதன் முதலாக மாடன்மார்களுக்கு தாயாக நமது அம்மை பிரம்ம சக்தி அம்மை வந்து பிறக்கின்றாள்.
அழகாக அம்பிகையை வேள்வி விட்டு வெளியேற்றி ஒரு பிரம்ம பீடம் ஒன்று செய்து பிரம்மசக்தி அம்மனை அதில் அமர்த்தினார்கள்.
அமர வைத்து விட்ட பரபரவன குருதவசியானவர் வேள்வி திரட்ட.
மா.
மாடன்மார்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறக்கிறார் பாருங்கள்.
யார் வந்து பிறந்தார்?
சுடலை மாடன சுடலையும் முண்டனோ.
சுடலை மாடன
சுடலையும் முண்டனோ.
சுத்த வீர பல வேஷக்காரனோ.
வீர
பல வேஷக்காரனோ.
அண்ணாவி சுடலையும் மாடனோ.
ஆவி
சுடலையும் மாடனோ.
அவன் தம்பி சுடலையும் முண்டனோ.
அவன் தம்பி
சுடலையும் முண்டனோ.
மாசான முத்து மாசான போத்தியோ.
மாசான முத்து
மாசான போத்தியோ.
வல்லவன் கட்டை
ஏறும் பெருமாளும்.
வல்லவன் கட்டை
ஏறும் பெருமாளும்.
பன்றி மாடன் பல வேஷக்காரனோ.
காரனோ.
பன்றி மாடன்
பல வேஷக்காரனோ.
பாரழகன்
குழி தோண்டி மாடனோ.
ஆரழகன்
குழி தோண்டி மாடனோ.
கல்லடி மாடன்
கௌதலை மாடனோ.
கல்லடி மாடன்
கௌதல மாடனோ.
காட்டு மாடன்
அருகுல போத்தியும்.
காட்டு மாடன்
அருகோல போத்தியோ.
சங்கர மாடன்
சங்கர போத்தியும்.
சங்கர மாடன்
சங்கர போத்தியோ.
சிவல பேரி சுடலையும் மாடனோ.
சுடலையும் மாடனோ.
செல்ல பிள்ளை ஊசி
காட்டு மாடனோ.
செல்ல பிள்ளை
ஊசி காட்டு மாடனோ.
முண்டனும் பல
மாடனோ மாடத்தி.
முண்டனும் பல
மாடனும் மாடத்தே.
புறமையுள்ளத சுடலையும்
பேச்சியும்.
திறமையுள்ளது
சுடலையும் பேச்சியும்.
ஆக மாடன்
21 பேர்களும்.
ஆகமாடன்
21 பேர்களும்.
அவனை தன்னிலை பிறவியது செய்தாரே.
என்னதான் இப்படி சொல்றிய? காய்ச்சல் எல்லாம் கண்ணுக்கு போயிருவோம். கொஞ்சம் பார்த்துட்டு மெதுவா பாருங்க.